மாறன் வீரா கதையில் ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரமோவை தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா நேராக பிருந்தா வீட்டுக்கு தான் போகிறாரு. பிருந்தா வீட்டுக்கு போகும்பொழுது பிருந்தா வீட்டில் அவங்க அம்மா வெளியில் வந்து பார்க்குறாங்க. என்ன தம்பி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போங்க, உங்களால் நாங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம், இதுக்கு மேலேயும் எங்களால் கஷ்டங்களை வந்துட்டு அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை அத்தை, தயவு செஞ்சு என்னை நம்புங்க அத்தை, நான் பிருந்தா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும் அத்தை, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை தம்பி, அதெல்லாம் முடியாது, பிருந்தாலாம் வரமாட்டா, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இல்லை அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் எந்த தப்பும் பண்ணலை அத்தை, அதை நான் பிருந்தா கிட்ட நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க தம்பி, அதுக்கெல்லாம் இனிமேல் அவசியமும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு எதுவுமே சொல்ல வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே நம்ம பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்துட்டு வீரா வீட்டில் காவலுக்காக இருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. எழுந்து வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு, ஏய் நீ எதுக்கு வந்த, எங்கள் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுக்கிறது பத்தாதுன்னு இப்போ வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க, நான் சொல்ல வரதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு என்னை விடுங்க, நான் பிருந்தாட்ட ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக் ரொம்ப கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் கார்த்திக் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போனதை நினச்சி எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மாறன் சொல்கிறாரு, அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான், இப்போ வந்துடுவான், நீ வந்து சாப்பாடு எடுத்து வை வீரா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாறாணி இவ்வளவு சாதாரணமாக சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, பிருந்தா உயிரோடு இருக்க வரைக்கும் கார்த்திக் எதுவும் பண்ணிக்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் நினச்சிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா விஜய் வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் எங்கே போயிருப்பாருன்னு எனக்கு தெரியும், நான் இப்போவே போயிட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து கிளம்பி நேராக பிருந்தா வீட்டுக்கு தான் போகிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு பிருந்தா வந்து கூப்பிடுறாங்க. எல்லாரும் கூடி கார்த்திக்கை வந்துட்டு அடிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் பிருந்தா வந்து வெளியில் பார்க்குறாங்க. அவரை விடுங்க, அவரை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம், நீங்கள் எதுக்காக இப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க, தயவு செஞ்சு நான் சொன்னதை கேளு பிருந்தா, நான் எந்த தப்பு பண்ணலை, நாம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வந்துட்டு லவ் பண்ணோம், நான் உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கனவுல கூட நினச்சி பார்த்தது கிடையாது, தயவு செஞ்சு என்னை நம்பு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பிருந்தா வந்துட்டு ஒரு வார்த்தை கூட அவங்கக்கிட்ட பேசவே இல்லை, அப்படியே நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திக் அவங்க மனசில் இருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பிருந்தாவோட அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையும் போச்சு, அவளோட படிப்பும் போச்சு, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, மேலும் மேலும் எங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜி வராங்க. விஜி வந்து பார்க்கும் பொழுது வீராவுடைய வீட்டு வாசலில் பயங்கரமான ஒரு கூட்டம், அக்கம் பக்கத்தில் இருக்க ஆட்கள் எல்லாருமே ஒன்று கூடி நின்றுக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து பிருந்தா வந்து பார்க்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்துட்டு என்கிட்ட கோச்சிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு நேராக இவளை பார்க்கறதுக்காக வந்திருக்க, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வராங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, மச்சான் என்ன மச்சான் பண்ணிகிட்டு இருக்கீங்க? அங்கே பொண்டாட்டி நான் ஒருத்தி வீட்டில் இருக்கேன், இந்த நடுராத்திரியில் வேற ஒரு பொண்ணை தேடி வந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? இதெல்லாம் நியாயமாக இருக்கா மச்சான்? வாங்க மச்சான் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, யோ இதை பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஒழுங்கா அந்த இடத்துலேருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மச்சான் என்னை எங்கேருந்து போக சொல்கிறீங்க? நான் உங்களை உங்களுடைய பொண்டாட்டி, நீங்கள் என்னைய தொட்டு தாலி கட்டியிருக்கீங்க, எனக்கு கேட்க உரிமை இல்லையா மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்டாட்டியா? யாரடி பொண்டாட்டி? நீ எனக்கு பொண்டாட்டியா? மரியாதை இந்த இடத்துலேருந்து போறியா இல்லையா அப்படின்னு கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ உடனே அந்த விஜய் என்ன செய்கிறாங்கன்னா, அநியாயத்தை பார்த்தீங்களா, ஊர் மக்கள் எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க, என் புருஷன் எனக்கு தாலியை கட்டிட்டு இங்கே வேற ஒருத்தி கூட வந்து நடுராத்திரியில நின்று பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, ஏய் உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடி, அடுத்தவ புருஷன் கூட இப்படி திருட்டுத்தனமா நின்று பேசிட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, என்ன ஜென்மண்டி நீ அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம பிருந்தாவோட மனசு ரொம்ப காயப்படுது. நேராக பிருந்தா வந்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அழுதுகிட்டு அந்த இடத்துல இருந்து ரூமுக்குள்ளே ஓடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்துட்டு, ஏய் என்னடி பேசுன நீ அப்படின்னு அடிக்க போறாங்க. பாத்தீங்களா என்னையவே அடிக்க வராரு, இதுக்கெல்லாம் நீ எங்கே தான் நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்றாங்க, இதோ பாருப்பா தம்பி, உனக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆகிடுச்சு, இனிமே நீ பிருந்தாவை பார்க்க வர்றதோ அவகிட்ட பேச நினைக்கிறதோ தவறு, உன் பொண்டாட்டி தான் கூப்பிடறான்ல, நீ நேராக கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே பிருந்தா பிருந்தான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு ஓடுறாங்க. நேராக பிருந்தா வந்துட்டு ரூம்குள்ளே கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, நீங்கள் போங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கார்த்திக் அந்த இடத்துல இருந்து போக சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி வீட்டுக்கு தான் போறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடியே விஜய் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போது இந்த நம்ம கார்த்திக் வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும் பொழுது, இடே கார்த்தி நீ வந்துட்டியா, நீ எங்கடா போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா வந்து கேட்குறாங்க. அப்போது இல்லாத்த அது வந்து அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ விஜி வந்து சொல்கிறாங்க, சித்தி அவர் எங்கே போயிருந்தாருன்னு எனக்கு தெரியும் சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உனக்கு தெரியுமா அவன் எங்கே போயிருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த பிருந்தா வீட்டுக்கு தான் சித்தி போயிருந்தாரு, அவர் அங்கே போய் அந்த பிருந்தாவோட கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தாரு சித்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக் வந்துட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அதே சமயத்தில் நம்ம கண்மணி என்ன செய்கிறாங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு, ஏய் யாரை பற்றி என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி வந்து விஜியை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. செம்மையான அடியை வாங்கின விஜி பயங்கரமான ஒரு ஷாக்கில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கண்மணியை வந்துட்டு எல்லாரும் சமாதானப்படுத்தி, கண்மணி தயவு செஞ்சு இந்த பக்கம் வா கண்மணி, சொன்னா கேளு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கண்மணியை பிடிச்சு இழுக்கிறாங்க. ஆனால் நம்ம கண்மணி செம்மையான ஒரு கோவத்தில் கொலவெறியில், என் வீட்டுக்கு போனதும் இல்லாமல் ஏன் அம்மா தங்கச்சை பற்றி என்கிட்டயே தப்பாக பேசுறியா, உன்னெல்லாம் அன்னைக்கே சா செத்தா சாகட்டும்னு விட்டுருக்கணும்டி, உனக்கெல்லாம் உயிர் பிச்சை கொடுத்து கூட்டிகிட்டு வந்தோம் பாத்தியா, என்னையே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ உடனே அக்கா நீங்கள் என்னக்கா பேசுகிறீங்க, உங்களுக்கு என்னக்கா அவ்வளோ கோவம் வருது? என் புருஷன் இன்னொரு பொண்ணு கூட போய் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா எனக்கு கோவம் வராதாக்கா? ஏங்க்கா உங்கள் புருஷன் நடுராத்திரியில் உங்களை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படிக்கா இருக்கும்? அதே மாதிரி தானக்கா எனக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க போகிறாங்க. நம்ம வீரா எல்லாருமே சேர்ந்து கண்மணியை வந்துட்டு அந்த இடத்துல தடுத்து நிறுத்திடுறாங்க. ஆனால் வீரா வந்துட்டு செம்மையாக கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, விஜி வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பொறாமையில் இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. நம்ம பிருந்தா என்ன செய்கிறாங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பிருந்தாவுடைய அம்மா போகிறாங்க. பிருந்தா கதவை தர, பிருந்தா கதவை தர அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அம்மா தயவு செஞ்சு என்னை தனியாக இருக்க விடு அப்படின்னு சொல்கிறாங்க. பிருந்தா சொன்னால் கேளு பிருந்தா, கதவை தர அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் கதவை திறக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே கொஞ்ச நேரம் கழித்து அந்த அண்ணாக்கள் எல்லாரும் போயிட்டு கதவை திறமான்னு சொல்லி சத்தம் போட்டு கூச்சல் போட்ட உடனே கதவை திறக்கிறாங்க. அப்போ உடனே அம்மான்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பிருந்தா, அவள் பேசுனது எது நீ மனசில் வச்சுக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் என்னம்மா தப்பு பண்ணேன், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து பிருந்தாவை அந்த இடத்துல சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்தின உடனே எல்லாரும் வந்துட்டு அங்கங்கே போயிடுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, பிருந்தா வந்துட்டு விஜி பேசின அந்த தகாத வார்த்தைகளை தாங்கிக்க முடியாமல் நம்ம பிருந்தா வந்துட்டு தவறான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு பொருளை பாலில் கடந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு வந்துட்டு பெட் மேலேயே மயக்கப்பட்டு விழுந்து கிடக்குறாங்க. காலை எழுந்த உடனே நம்ம பிருந்தாவுடைய அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, நேராக பிருந்தாவோட ரூமில் போயிட்டு தட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாகியும் பிருந்தா வந்துட்டு கதவை திறக்கவே இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது பிருந்தா வந்துட்டு மயக்கமான நிலையில் அங்கே உள்ளே வந்துட்டு இருக்காங்க. பிருந்தாவை பார்த்த உடனே செம்மையாக அதிர்ச்சியாகி அந்த இடத்துலையே சத்தம் போட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க பிருந்தாவுடைய அம்மா. ஸோ இதோட முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது என்னங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.